பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். أطاءك أملاك الجبال كخدم فلم ترض وضع الأخشبين بمصدم رجاء لنسل صالح ومقدم مسست رضيا صدي من جف من دمين مجاء ففاض الدر وهو سجيم صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى بالمؤمنين رحيم. வித்ரியா ஷரீஃபினுடைய 24வது நாளான இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிபிலே பட்ட கஷ்டங்களை பற்றி பேசுகிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்கின்ற காலகட்டத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அவர்களுடைய அபூ தாலிப் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். அவர்கள் இருவரும் வஃபாத்தானதுக்கு பின்னால் மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறைஷி காஃபிர்கள் சொல்லனா துன்பங்களை கொடுத்து வந்த பொழுது அவருடைய அந்த கஷ்டங்களை தாங்க முடியாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் தாயிப் நகரத்துக்கு போகிறார்கள். அவர்களுடன் ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து போகிறார்கள். அப்பொழுது அங்கே போன நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தாயிஃபிலே உள்ளவர்கள் எல்லாம் கைகட்டி சிரித்தார்கள். அவர்களை மிகவும் வேதனைப்படுத்தினார்கள், கல்லால் அடித்தார்கள், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நபி என்று அங்கு சொல்லுகின்ற பொழுது அங்கே ஒருவன் சொன்னான், இந்த இவர் யார் என்று சொன்னால் இவர் தான் கௌபாவினுடைய பிடவையை திருடக்கூடிய திருடன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவ்வாறு ஒரு வார்த்தையை சொன்னான். அதே நேரத்தில் இன்னொருவர் சொன்னான், இவர் யார் தெரியுமா? இவர் யார் என்று சொன்னால், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த மனிதன் சொன்னான், உங்களுடைய அல்லாஹுக்கு உங்களை தவிர வேறு யாருமே கிடைக்கலையா, உங்களையா போய் நபியா அனுப்பினா என்று சொல்லி அவன் கிண்டல் பண்ணான். இன்னொருவன் சொன்னான், உன்னுடன் நான் பேசவே மாட்டேன், உனக்கு முகம் தரவே மாட்டேன், நீங்கள் நபியாக இருந்தாலும் சரி நபியாக இல்லை என்றால் இருந்தாலும் சரி நான் பேசவே கூடாது என்று சொல்லி அவங்கள வேதனைப்படுத்தினான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வேதனைப்படுத்தினான். பிறகு மக்களையெல்லாம் கூப்பிட்டு கல்லாலையும் சொல்லாலையும் அடிக்கச் சொல்லி வழியிலே அவர்கள் நடக்கின்ற பாதையிலே முட்களை எல்லாம் போட்டு காலிலே ரத்தம் குத்தி நடக்க முடியாத அளவுக்கு அவர்களை ஆளாக்கினார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியிலே பாதையிலே நடக்க முடியாமல் கால்களிலே ரத்தம் வருகின்ற அளவுக்கு அவர்கள் நடந்து நடந்து போகின்ற பொழுது அதற்கு மேலால் ஒரு கட்டத்தில் நடக்க முடியாமல் குனிந்தவர்களாக உட்கார ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒருவன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து இழுத்து அவர்களை நடக்க வைக்கிறான். அந்த நடக்க வைக்கின்ற சமயத்தில் மறுபடியும் கல்லால் அடிக்கிறார்கள். இந்த நேரத்தில் கூட இருந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சுற்றி சுற்றி அந்த கல்லடிகளை தன்னுடைய உடம்பிலே வாங்குகிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய தலையும் பிளக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க வந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அவர்களுடைய தலையும் பிளக்கப்படுகிறது.
அவர்களுடைய உடம்பிலும் இரத்தம் வடிகிறது. இந்த காலகட்டத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து எப்படியோ ஒரு மாதிரியாக திரும்பி செல்கிறார்கள். அப்படி திரும்பி செல்கின்ற பொழுது ஒரு தோட்டம் வருகிறது. அந்த தோட்டம் யாருடைய தோட்டம் என்று சொன்னால், மக்காவிலே இருந்த ஷெய்பா உத்துபா என்று சொல்லக்கூடியவர்களுடைய தோட்டம் அது. அந்த தோட்டத்துக்குள்ளே அவர்கள் போகிறார்கள். அந்த தோட்டத்துக்குள்ளே போனவுடன் அந்த உத்துபாவும் ஷெய்பாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடுமையான விரோதிகள். அவர்கள் இருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்கிறார்கள், இவர்களும் அந்த இருவர்களையும் காண்கிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இன்னும் மனவர்த்தம் உண்டாகிறது. ஏற்கனவே ஒரு இடத்தில் நாம் தப்பி வந்து விட்டோம், இப்பொழுது இவர்களிடத்தில் சிக்கிவிட்டோமே என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மனவர்த்தத்தோடு இருக்கும் பொழுது அந்த இருவருடைய உள்ளத்திலும் ஏதோ ஒரு இரத்த பந்த பாசம் ஏற்படுகிறது. இரத்த பந்த பாசம் ஏற்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோலத்தை பார்க்கிறார்கள். உடம்பெல்லாம் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணி தன்னுடைய அடிமையிலே ஒருவர் அத்தாஸ் என்று சொல்லக்கூடிய அடிமை ஒருவரை கூப்பிட்டு அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஒரு முந்திரி பழ குலையை கொண்டு போய் கொடுக்கும்படி சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த இருவரும் சொன்னதுபடி அத்தாஸ் என்று சொல்லக்கூடியவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு முந்திரி பழ குலையை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடுகின்ற பொழுது பிஸ்மில்லா என்ற வார்த்தையை சொல்லி சாப்பிடுகிறார்கள். இந்த வார்த்தையை அத்தாஸ் என்பவர் கேட்டு, இது என்ன, இது இந்த வார்த்தை, இப்படி ஒரு வார்த்தை எங்களுடைய ஊரிலே நாங்கள் கேட்கவில்லையே, இது என்ன மாதிரியான வார்த்தை என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எந்த ஊருன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் அத்தாஸ், நான் நீனவா என்று சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்தவன் என்று சொல்கிறார்கள். அந்த அத்தாஸ் சொல்லுகிறார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஓ, அந்த சாலிகான மனிதராகிய நபியாகிய யூனுஸ் இப்னு மத்தாவுடைய ஊரா என்று கேட்ட பொழுது அந்த அத்தாஸ் என்பவர் ஆச்சரியப்பட்டு போய், உங்களுக்கு எப்படி அது தெரியும், அவர் ஒரு நபி என்பதை உங்களுக்கு எப்படி தெரியும், யூனுஸை உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சில அறிவிப்புகளை செய்கிறார்கள். அவர்களை பற்றிய சில சம்பவங்களை, அவருடைய வரலாறுகளை கொஞ்சம் சொன்ன பொழுது அத்தாஸ் என்பவருக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. உடனே அவர் என்ன செய்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை முத்தமிடுகிறார், காலையும் முத்தமிடுகிறார். இதை பார்த்த உத்துபா ஷைபாவுக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு எரிச்சலையும் ஏற்படுத்துகிறது. அந்த அத்தாசை கூப்பிட்டு கேட்கிறாய், நீ என்ன செய்து விட்டாய், அவரை போய் இப்படி மாற்றி அவருடைய கையையும் காலையும் முத்தமிடுகிறாயே என்று கேட்ட பொழுது அவர் நடந்த விஷயத்தை சொல்கிறார். அப்பொழுது உத்துபாவும் ஷைபாவும் சொல்கிறார்கள், அவர் உன்னை கெடுத்து விட்டார், அவர் உன்னை உன்னுடைய மார்க்கத்தை விட்டும் அவருடைய மார்க்கத்தை பக்கம் இழுப்பதற்காக உன்னை கெடுத்து விட்டார், நிச்சயமாக தெரிந்து கொள், அவருடைய இஸ்லாம் மார்க்கத்தை விட உன்னுடைய மார்க்கம் தான் சிறந்தது என்று சொல்லி உத்துபாவும் ஷைபாவும் இவருக்கு மூளை செலவை செய்கிறார்கள். ஆனால் அத்தாஸ் என்பவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அங்கிருந்து நழுவி செல்கிறார். சிறிது காலம் சென்றதற்கு பின்னால் அத்தாஸ் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், முஸ்லீமாக மாறுகிறார். ஆனால் பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாகவே அந்த அத்தாஸ் என்பவர் சொல்லக்கூடியவர் அவர் வஃபாத்தாகி விடுகிறார்கள்.
இந்த தடவையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அந்த வழியாக வருகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த தாயிஃப் நகர மக்கள் கடுமையான வேதனைகளை கொடுத்தார்கள். கல்லால் அடித்தார்கள், சொல்லால் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார்கள். நடக்க முடியாமல் வழிகளிலே முட்களை போட்டு கால்களிலே ரத்தம் வருகின்ற அளவுக்கு அவர்களுக்கு முட்களை போட்டு வேதனைப்படுத்தினார்கள். இதை பற்றித்தான் அவர்கள் பாடுகிறார்கள். அத்தா அக அம்லா குல் ஜிபாலி கஹுத்தமின், மலக்குமார்கள் எல்லாம் உங்களுக்கு ஹாதிம்களாக வழிபட்டார்கள், அதாவது உங்களுடைய பணியாளர்களாக வழிபட்டார்கள். ஃபலம் தரதவது அல் அக்ஷபைனி பிமஸ்தமின் ரஜா அல் நஸ்லி சாலிஹின் வமுகத்தமின். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மலக்குமார்கள் வழிபட்டார்கள் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வளவு வேதனை கொடுக்கப்பட்டதை பார்த்து அந்த மலக்குமார்கள் மலைகளுக்கு சொந்தமான மலக்குமார்கள், அதாவது ஒவ்வொரு பொறுப்புக்கும் இப்பொழுது நபிமார்களுக்கு வஹி கொண்டு வருவதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், மலையை பொழிவிப்பதற்காக மீகாள் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். அதே போன்று மலைகளுக்கு பொறுப்பான மலக்குமார்கள் வந்து யார் சொல்லலாம், எங்களுக்கு கட்டளையிடுங்கள், உங்களுடைய உடம்பிலிருந்து இரத்தம் வடிய வைத்திருக்கிறார்கள் இந்த மக்கள், இந்த தாயிப் நகரத்தை மலைகளை கொண்டு நாங்கள் நசுக்கி அவர்களை அழித்து போடுகிறோம், எங்களுக்கு உத்தரவு தாருங்கள் என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலைகளை கொண்டு அவர்களை அழித்து விட வேண்டாம், இப்பொழுது அவர்கள் யாரும் இஸ்லாத்துக்கு வரவில்லை என்று சொன்னாலும் பின்னால் அவர்களுடைய காலத்தில் அவருடைய உடம்பிலிருந்து ஒருவராவது சரி இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொள்வார்கள், பின்னால் ஒரு காலத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களை எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் மீது இரக்கம் காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குமார்கள் மூலமாக தாயிப் நகரம் அழிக்கப்படக்கூடாது என்பதற்கு அவர்கள் இரக்கம் காட்டி என்ன செய்கிறார்கள், அந்த மக்களை விடுவிக்கிறார்கள். மேலும் அவர்கள் பாடுகிறார்கள், மசஸ்தரதி அன் சதிய மஞ்சப்ப மின் தமின் மஜா அன் ஃபஃபாத தர் வஹுவ சஜீமு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய பிள்ளையாக குழந்தையாக இருக்கின்ற காலகட்டத்தில் ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் பால் குடிக்க ஒப்படைக்கப்படுகிறார்கள். ஆனால் ஹலீமா ரலியல்லாஹு அவர்களுக்கு தாய்ப்பால் சுரக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவர்கள் ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மார்பகத்தை சுவைக்கின்ற நேரத்தில் அவருடைய அந்த பரக்கத்தான வாய்ப்பட்டதின் காரணத்தினாக அவருடைய மார்பகத்திலே பால் சுரக்க ஆரம்பித்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குடித்து பசியாறினார்கள். இந்த தாயிப் நகரத்துடைய செய்தியை பற்றி இன்னொரு வரலாற்று செய்தியிலே சொல்லுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிப் நகரத்துடைய மக்களுடைய வேதனையை தாங்க முடியாமல் அந்த வழியிலே ஓடுகின்ற பொழுது ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் மிகுந்த வருத்தப்பட்டு சொன்னார்கள், யார் சொல்லலாம், இவ்வளவு வேதனைப்படுத்துகிறார்களே, சொல்லால் கண்டபடி பேசுகிறார்களே, கல்லால் வீசி அடிக்கிறார்கள், கைக்கு கிடைப்பதால் எல்லாம் வீசி அடிக்கிறார்கள், உடம்பிலே இருந்து ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது, யார் சொல்லலாம், உங்களுடைய உள்ளத்தையும் உடம்பையும் காயப்படுத்தி அந்த மக்கள் நாசமாக போவதற்காக பதுவா செய்யக்கூடாதா என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள், அவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள், அவர்களுக்கு பதுவா செய்வதற்காக நான் உலகத்துக்கு வரவில்லை, மக்களுக்கு ரஹ்மத்தாக அன்பு காட்டுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு அநியாயம் செய்தவர்களுக்கு பழி வாங்குவதற்காக நான் உலகத்துக்கு வரவில்லை என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப் நகரத்து மக்களை மன்னிக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அந்த மலக்குமார்கள், மலைகளுக்கு பொறுப்பான மலக்குமார்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா சொன்னான், உங்களுடைய உடம்பிலிருந்து ரத்தம் படிந்து இந்த பூமியிலே விழுந்தால் உங்களுடைய உடம்பில் மேலிருந்து ரத்தம் வழிந்த பூமியிலே விழுந்தால் இந்த தாயிப் நகரத்தை அழித்து விடும்படி அல்லாஹ் சொன்னான் என்று சொன்ன பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தன்னுடைய உடம்பிலே வழியக்கூடிய ரத்தத்தை கீழே சிந்த விடாமல் அப்படியே என்ன செய்கிறார், தன்னுடைய உடம்பிலேயே பூசிக்கொள்கிறார்கள். தாயிப் நகரத்து மக்களை காப்பாற்றுவதற்காக தனக்கு செய்த அநியாயங்களை கூட மறந்து அந்த அத்தனை பேரை மன்னிப்பதற்காக, அவர்களின் மூலமாக இஸ்லாத்துக்கு மக்கள் வர வேண்டும் என்பதற்காக மலக்குமார்களுக்கு என்ன செய்து விட்டார்கள், அழிக்க விடாமல் அவர்கள் தடுத்துவிட்டு, இவர்களை நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், அவர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பதென்று எனக்கு தெரியவில்லை, அதனால் தான் அவர்கள் அடிக்கிறார்களே என்னை என்று சொல்லி அந்த மக்கள் செய்த அந்த பாவத்தை, அந்த அநியாயத்தை தன் மீது பழி போட்டுக் கொள்கிறார்கள் அந்த மக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக. அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிப் நகர மக்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களுக்கு அந்த தண்டனை இறக்க விடாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை காப்பாற்றுகிறார்கள். அன்று மலைகளை கொண்டு அந்த தாயிப் நகரம் நசுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு உலக வரைபடத்திலே தாயிப் என்ற ஊரேயே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா, அவர்கள் மீது காட்டிய கருணையும் அந்த தாயிப் மக்களை இன்று வரை முஸ்லீம்களாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு கருணைக்குரிய நபியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த பாடலிலே சுருக்கமாக சொல்கிறார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கருணை இந்த உலகத்துள்ள எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக கிடைத்திருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொன்னான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், நாங்கள் உங்களை உலகத்தாருக்கு ரஹமத்தாகவே அல்லாமல் அனுப்பவில்லை, ரஹமத்தாகத்தான் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். முழு உலகத்துக்குமே ரஹமத்தாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எனவேதான் அவருடைய ரஹமத்தை கொண்டுதான் நாளை மறுமை நாளிலும் நமக்கு சுவர்க்கம் போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாமும் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.